கிராம சபை கூட்டத்தில் கேள்வி கேட்கக்கூடிய இளைஞர்கள் மீது தாக்குதல், சமூக ஆர்வலர்கள் மீது கிராம சபை கூட்டங்களில் கிராமங்களில் தாக்குதல் தொடர்வது ஏன்? வணக்கம் நண்பர்களே, உங்கள் வழக்கு நண்பர்கள் சார். கிராம சபை கூட்டத்தில் கேள்வி கேட்கக்கூடிய இளைஞர்கள், கிராம சபை கூட்டம் தொடர்பாக, கிராம வளர்ச்சி தொடர்பாக செயல்படக்கூடிய சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள் தொடர்ந்து தாக்கப்படுவதும் மிரட்டப்படுவதும் இவர்கள் மீது வன்முறை கட்டவிழ்த்து விடப்படுவதும் தமிழகம் முழுவதும் பரவலான செய்திகளை பார்க்க முடிகின்றது. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு கிராம சபை கூட்டம் நடக்கின்ற பொழுது ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்திலும் சராசரியாக 1000த்திற்கும் மேற்பட்ட மிரட்டல்கள் தமிழகம் முழுவதும் நடந்திருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது நம்முடைய தொடர் களப்பணிகள், போராட்டங்கள், முயற்சிகளின் விளைவாக மிரட்டல்களும் தாக்குதலும் பெருமளவில் குறைந்திருந்தாலும் கூட பரவலாக பல்வேறு பகுதிகளில் பார்க்க முடிகின்றது. இவற்றை தடுப்பதற்கு, சரி செய்வதற்கு வழி இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக சமூக ஆர்வலர்கள், தகவல் ஆர்வலர்கள், கிராமத்தின் மீது அக்கறை கொண்ட, கிராம சபையில் கேள்வி கேட்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, கிராம வளர்ச்சிக்கு பாடுபடக்கூடிய இளைஞர்கள் தங்களிடம் நிறைய மாற்றங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு கிராம ஊராட்சியுடைய தலைவர், மக்கள் பிரதிநிதிகளை பொறுத்தவரை அவர்கள் அந்த பகுதியினுடைய குறுநில மன்னர்களாக, சர்வாதிகாரிகளாக, தாங்கள் அந்த கிராமத்தின் எஜமானர்களாக நினைத்து கொண்டிருப்பதும், அங்கே சாதியம் சார்ந்த, இனம் சார்ந்த, பல்வேறு சூழல் சார்ந்த ஆதிக்க மனப்பான்மை இருப்பதும், தொடர்ந்து பல ஆண்டு காலமாக கிராமத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய கிராமத்தினுடைய தலைவர்கள் தங்களை புதிதாக இளைஞர்கள் கேள்வி கேட்பதை விரும்பாத ஒரு சமூக சூழல் போன்ற பல்வேறு காரணிகள் அடிப்படையில் இந்த தாக்குதல்கள், மிரட்டல்கள் ஏற்படுகின்றது. இவற்றை எளிமையாக தடுக்க முடியும். இதுவரை நமக்கு கிடைக்கக்கூடிய கள அனுபவங்கள், தாக்குதலுக்கு உள்ளான ஆர்வலர்கள் நமக்கு கிடைத்த தரவுகள், விவரங்கள் அடிப்படையில், நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அனுபவங்கள் அடிப்படையில் கிராம சபை கூட்டத்தை தாக்குதல் இல்லாமல் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துகிற வழிகளை நாம் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றோம். புத்தகங்களாக வெளியிட்டிருக்கின்றோம். சமூக ஊடகங்கள் மூலமாக, நம்முடைய பயிற்சிகள் மூலமாக தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். அருமை நண்பர்களே, கிராம சபை கூட்டத்தில் கேள்வி கேட்பதற்கு முன்பாக ஆர்வக்கோளாறாக கேள்வி கேட்காமல் ஆக்கப்பூர்வமாக கிராம சபையை பயன்படுத்துவதற்கான வழிகளை கிராமத்தின் ஆர்வலர்கள் யோசிக்க வேண்டும். நாங்கள் பார்க்கின்ற தாக்குதல் உள்ளான சமூக அக்கறை கொண்டவர்களை அவர்கள் எடுத்த பிரச்சனைகள் ஏன் தாக்கப்பட்டார்கள் என்கின்ற விஷயங்களை ஆய்வு செய்கின்ற பொழுது 90 விழுக்காடு ஆர்வலர்கள் ஆர்வ கோளாறான முறையில் செயல்பட்டதால் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட சமூக அக்கறை கொண்ட நபர்களை அழைத்து அவர்களிடம் நேரில் சென்று விசாரித்து என்னதான் அவர்கள் கேள்வி கேட்டார்கள், அவர்கள் மீது தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய அளவிற்கு அவர்கள் எவ்வளவு பெரிய ஊழலை கையில் எடுத்திருக்கின்றார்கள், ஏன் இப்படிப்பட்ட தாக்குதல் ஏற்பட்டிருக்கின்றதெல்லாம் விசாரிக்கின்ற பொழுது 90 விழுக்காடு பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லக்கூடிய செய்தி, ஊழலை கண்டுபிடிக்க முயற்சி செய்தோம், தவறுகளை கண்டுபிடிக்க முயற்சி செய்தோம், கிராம சபையில் கேள்வி கேட்டு ஆவணங்களை பெறுவதற்கு முயற்சி செய்தோம், அதனால் எங்கள் மீது தாக்குதல் அப்படிங்கிற செய்தி 90 விழுக்காடு பார்க்க முடிகின்றது. ஒரு 10 விழுக்காடு மட்டும்தான் ஊழலை தட்டி கேட்டவர்கள் ஏற்கனவே கிராம சபை கூட்டங்களில் கிராமத்தில் தகவல் மின்சாரத்தை பயன்படுத்தியதால், புகார் மனுக்களை கொடுத்ததால், அந்த மனுக்கள் விசாரணைக்கு வந்ததால் தாக்குதல் என்பது ஒரு 10 விழுக்காடு மட்டுமே இருக்கின்றது. 90 விழுக்காடு இடங்களில் நம்முடைய ஆர்வலர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய ஆர்வ கோளாறும் தாக்குதலை தூண்டுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நாம் நம்முடைய இளைஞர்களுக்கு, கிராம சபை ஆர்வலர்களுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டுதலை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். முதல்ல கலந்துக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் தயவு செய்து கேள்வி கேட்காதீர்கள். ஒரு 2 கிராம சபை கூட்டத்தை, 3 கிராம சபை கூட்டத்தை போயிட்டு கவனிங்க. வாட்ச் டாக் மாதிரி போயிட்டு வெறுமனே கவனிங்க. முழுமையாக கிராம சபை கூட்டத்தை ஆவணப்படுத்துங்க. கிராம சபை கூட்டம் தொடர்பான விஷயங்களை, சட்ட விஷயங்களை, நடைமுறைகளை நீங்கள் முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். கிராமத்துடைய நிர்வாகத்தை, கிராமம் உள்ளாட்சி தொடர்பான சட்ட திட்டங்களை, நடைமுறைகளை, ஆவணங்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். ரொம்ப எளிமையாக நம்ம ஆட்கள் கிராமத்தில் தப்பு நடக்குதுங்க. ஆமாம், எல்லா கிராமத்திலும் தப்பு நடக்குது. ஒரு 10 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம் செலவு பண்ணி ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டவர்கள், உள்ளாட்சி பிரதிநிதியாக பொறுப்பேற்றுக் கொண்டவர்கள் சேவை செய்வதற்காக அந்த இடத்திற்கு வரவில்லை, கொள்ளையடிப்பதற்காகத்தான், சம்பாதிப்பதற்காக தான் வந்திருக்கின்றார்கள், தவறு செய்வதற்காகத்தான் அந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். தவறு செய்வார்கள், தொடர்ந்து செய்வார்கள். அதற்கு அதிகாரிகள் மிகப்பெரிய அளவில் ஆதரவாக, துணையாக இருப்பார்கள், காப்பாற்றுவார்கள். இதில் அரசியல் கட்சி வித்தியாசமெல்லாம் கிடையாது. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது. இவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கக்கூடிய இந்த சூழலில் கிராம சபையில் கேள்வி கேட்க விரும்பக்கூடிய இளைஞர்கள் முதல்ல கிராம சபைக்கு போங்க, கிராம சபையை கண்காணியுங்கள், கிராம சபையை கவனிங்க, கிராம சபையை ஆவணப்படுத்துங்கள். முரண்பாட்டை உருவாக்காமல், பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளாமல் கிராம சபையை பயன்படுத்த முயற்சி செய்யுங்கள். கிராம சபையில் மக்கள் நலன் சார்ந்த தீர்மானங்களை கொண்டு வருவதற்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளோடு பேசி மக்கள் தொடர்பாக பொதுமக்களுடைய பிரச்சனைகளை தீர்மானங்களாக கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். பெண்களை, கிராமத்தின் மீது அக்கறை கொண்ட பெரிய மனிதர்களை கிராம சபையில் பேசுவதற்கு தூண்டுங்கள். அவர்களுக்கு ஆதரவாக போய் நில்லுங்கள். தோல்வியடைந்த உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளை கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு பேச வையுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு அடிப்படையான வேலைகளை செய்கின்ற பொழுது கிராம சபை உங்களுடைய சபையாக மாறிவிடும். அதற்கு முன்பாக கிராம சபைக்கு செல்லக்கூடிய இளைஞர்கள் கிராம சபையில் தங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கேட்டு காவல்துறைக்கு புகார் மனுக்களை அனுப்புங்கள். கோரிக்கை மனுக்களை பாதுகாப்பு கேட்டு முன்கூட்டியே அனுப்பி வையுங்கள். மார்ச் 22ஆம் தேதி கிராம சபை கூட்டம் உலக தண்ணீர் தினத்தில் நடைபெற இருக்கின்றது. அந்த கிராம சபை கூட்டத்துக்கு மார்ச் 22 வரை காத்திருக்காமல் இந்த மாதத்திலேயே கோரிக்கை மனுக்களை காவல்துறையினுடைய கீழ்மட்டத்தினுடைய காவல் நிலையத்தில் ஆரம்பித்து கவர்னர் வரை எல்லோருக்கும் உங்களுடைய கிராம சபை கூட்டத்தில் பாதுகாப்பு கேட்டு கோரிக்கை மனுக்களை அனுப்பி வையுங்கள். அந்த மனுக்கள் எல்லா மனுக்களும் உங்களுடைய காவல் நிலையத்திற்கு வரும். உங்களுடைய காவல்துறையை சார்ந்தவர்கள் கிராம பிரதிநிதிகளை அழைத்து, உள்ளாட்சி பிரதிநிதிகளை அழைத்து, இந்த மாதிரி மனு வந்திருக்கு, கிராம சபை கூட்டத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று எழுதி வாங்கிக் கொள்வார்கள், அறிவுரை சொல்வார்கள். உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை காவல்துறை அரசு நிர்வாகம் புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பார்கள். இது தொடர்பாக எந்த பதிலையும் உங்களுக்கு தரமாட்டார்கள். இந்த செய்தியை நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆர்வலர்களுக்கு இந்த மீது பெரிய அக்கறை கிடையாது. நம்முடைய தோழர்கள், நம்முடைய தோழமைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நாங்கள் மனு அனுப்பணும் சார், பதில் வரலைங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே காவல் நிலையத்தில் ஆரம்பித்து கவர்னர் வரைக்கும் மனு அனுப்புனுங்க, எந்த பதிலுமே வரலைங்க, அதனால் நாங்கள் மனு அனுப்புறதை நிறுத்திட்டேங்க அப்படிங்கிறது நம்முடைய தோழமையுடைய பதிலாக இருக்கின்றது. இதை கொஞ்சம் மாற்றிங்க. இந்த அரசு நிர்வாகம் உங்களுக்கு பதில் சொல்லாது. பதில் சொல்வதை அவர்கள் கௌரவ குறைச்சலாக நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் உங்களுக்கு பதில் சொன்னதாக கோப்புகளில் காட்டுவார்கள். அதனால தான் நம்ம என்ன சொன்னோம்னா, பிப்ரவரி மாதத்துலேயே மனு அனுப்பி வைக்கிறீங்க, காவல்துறை பாதுகாப்பு கேட்டு மனு அனுப்பி வைக்கிறீங்க. 10 நாள் கழித்து தகவல் அறிவு மிச்சத்தில் இந்த மனு என்னாச்சுன்னு கேட்க போகிறீங்க. உங்களுக்கு பதில் வந்துட போது முடிஞ்சிருது. கிராம சபை கூட்டத்தில் உங்களுக்கு பாதுகாப்பை காவல்துறை மறைமுகமாக கொடுக்க இருக்கின்றது. இந்த வேலையை அடிப்படையில் செய்யுங்க. கிராம சபை தொடர்பான வழிகாட்டுதலை நாம் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு செயல்பாடுகளையும் கிராம சபையில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை தனித்தனியாக பிரித்து எளிமையாக உங்களுக்கு சொல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தை ஒரு முழு புரிதலை உருவாக்கி கொண்டு கிராம சபை கூட்டத்தை உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக கிராம சபை கூட்டம் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய கிராமத்தை மாற்றி காட்ட முடியும். உங்கள் மீதான தாக்குதலை நிச்சயமாக தவிர்க்க முடியும். நன்றி, வணக்கம்.